Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, தை மாதம் 8ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு இலவசமாக பெற்ற கிருபை. இன்றைய தியான வசனம் ரோமர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆகையால் என்ன சொல்வோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே. தியானம். சீரும் செழிப்புமுடைய தேசமொன்றின் குடியுரிமையை பெற்றுக்கொள்வதற்கு அநேக தகமைகள் வேண்டியதாயிருந்தது. அத்தோடு கூட அந்த உரிமையை பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் அதிகப்படியான பணத்தை கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அத்தகைய தேசத்தின் அயலிலுள்ள நாடொன்றிலே அநேக ஆண்டுகளாக நடந்து வந்த யுத்தம் காரணமாக சமுதாய சீர்குலைவு உண்டாயிருந்தது. பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக அநேகர் தங்கள் வேலையை இழந்து வறுமை கோட்டுக்குள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களில் சிலர் தங்கள் நாட்டை விட்டோடி சீரும் செழிப்புமுள்ள அந்த தேசத்தில் சென்று தஞ்சம் புகுந்து கொண்டார்கள். அந்த தேசத்தின் குடியுரிமையை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு எந்த தகமைகளோ பணமோ அவர்களிடம் இல்லை. அப்படியான சூழ்நிலையிலே அந்த தேசத்தின் ராஜாவானவன் மனமிரங்கி அவர்கள் யாவருக்கும் குடியுரிமையை இலவசமாக கொடுத்தார். அவர்களும் தங்கள் குடிமக்களைப் போலவே சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள் என்பதே அந்த ராஜாவின் எதிர்பார்ப்பாக இருந்தது. அதற்கு வேண்டிய சகல வசதிகளும் அவர்களுக்கு இலவசமாகவே கொடுக்கப்பட்டது. அப்படியிருந்தும் அவர்களில் சிலர் தாங்கள் விட்டு வந்த நாட்டின் சீரற்ற பழைய வாழ்க்கை முறைமைகளை விட்டுவிட மனதில்லாதவர்களாக இருந்தார்கள். பிரயாசப்பட்டு உழைக்க மனதில்லாதவர்களாக களவு செய்ய ஆரம்பித்தார்கள். இப்படியாக தங்கள் சீர்கெட்ட வழிகளை விட்டு திரும்ப மனதில்லாத மனிதர்களை பார்த்து, நீங்கள் இந்த தேசத்தின் குடியுரிமையை உடையவர்கள், எனவே நீங்கள் நினைத்தபடி வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று அந்த தேசத்தின் ராஜா அவர்களை அப்படியே விட்டுவிடுவாரோ? இலவசமாக கிருபையினாலே பரிசுத்தவான்கள் என்ற தகுதியை பெற்ற சகோதர சகோதரிகளே, நீங்கள் பெற்ற அழைப்பை குறித்து சற்று சிந்தித்து பாருங்கள். சகலவித அநியாயத்தையும் நடத்தி கொண்டு உலகத்தாரைப் போல மாமிச இச்சைகளை நிறைவேற்றி கொண்டு தேவ கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லிக் கொள்ளக்கூடுமோ? பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? நம்முடைய பலத்திற்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்து முடிக்க தேவன் தரும் கிருபையை விருதாவாக்காதபடி எச்சரிக்கையுள்ளவர்களாக இருப்போமாக.
ஜெபம் செய்வோம். புது கிருபையை தினமும் தரும் தேவனே, நான் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசுவுக்கு அடிமையாக இருப்பதன் மேன்மையை உணரச் செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.